சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அனைத்து தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஐயப்பரோட தரிசனம். இதை பத்தி தான் பார்க்க போறோம். சாதாரண மனுஷன் ஒருத்தன் அவன் செஞ்ச கர்ம வினையில இருந்து மீளணும் அப்படின்னா அவன் முதல்ல அலைப்பாயக்கூடிய நிலையில இருந்து விடுபடணும். அதுக்கு விரதம், அனுஷ்டானம், ஆச்சாரம், தர்ம சிந்தனை, செயல்பாடுகள் இதெல்லாம் வேணும். இது எல்லாம் இருந்தாதான் முக்தி அப்படின்றது கிடைக்கும். அது கிடைக்கணும் அப்படின்னா ஒரே இறை வழிபாடு என்னன்னா ஐயப்பர் தான். ஒருத்தர் சபரிமலைக்கு மாலை போடுறப்போ இல்லற துறவை மேற்கொள்றாங்க. உடல், பொருள், ஆவி எல்லாமே ஐயனுக்கே அப்படின்னு அர்ப்பணிக்கணும். மாலை போட்டதுக்கு அப்புறமா எல்லா ஐயப்பமார்களும் ஒண்ணுதான். அங்க ஆத்மா அப்படின்றதும் ஒண்ணுதான். வேறுபாடு கிடையாது, விருப்பு வெறுப்பு அப்படின்றதும் கிடையாது. ஐயப்பனுக்காக மாலை போட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே தியாகம் செய்யணும். நான் எனது அப்படின்ற பற்று இங்க அறுபடுது. ஐயப்பனுக்கு விரதம்ன்றது முக்கியம். 48 நாட்கள் விரதம் இருந்து மலைக்கு போக முடியாதவங்க 14 நாட்கள் விரதம் எடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு இருமுடி ஏற்று போய் வணங்கிட்டு வரலாம். ஒருத்தன் பிரம்மச்சரிய வாழ்க்கை நடத்துறப்போ பற்று போகுது, கொடுக்கிறப்போ பற்று போகுது, வாங்கும்போது பற்று போகுது. பற்றற்ற வாழ்க்கையே பரமநடி சேர்கின்ற வழி. அனைத்து தோஷங்களுக்கும் ராகு தோஷத்துக்கும் ஐயப்பனோட தரிசனம் தான் சிறந்த பரிகாரம். இந்து மதத்துல சைவம், வைணவம் அப்படின்னு பிரிந்து தனித்து வழிபாடு செஞ்சு வர்றாங்க. மகாவிஷ்ணு மாதாவாகவும் சிவன் பிதாவாகவும் இருந்து பிறந்தவன் தான் ஐயப்பன். பிறப்புல எப்படி வேறுபாடு இல்லையோ, இறப்புல எப்படி வேறுபாடு இல்லையோ, அப்படிதான் ஐயப்ப பக்தர்கள் கிட்ட உடையிலையும் வேறுபாடு கிடையாது. பாவத்திலையும் ரூபத்திலையும் வேறுபாடே இல்லாம வணங்கக்கூடிய ஒரே கடவுள் ஐயப்பன் தான். சபரிமலையில இருக்கக்கூடிய பம்பை நதியில பித்ரு தர்ப்பணம் செஞ்சா அவங்களோட 7 தலைமுறையினர் வாழ்க்கையில வளம் பெற்று வாழ்வாங்க அப்படின்றது ஐதீகம். இன்னும் பார்க்கலாம் ஐயப்பனை பற்றி. நாளைக்கு இன்னொரு தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.